எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வாங்கோ வாங்கோ. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? என்ன விசேஷம்? எல்லாரும் இனிய இரவு வணக்கம். இப்போதான் சாப்பிட்றேன் கஞ்சி, நம்ம ஊர் ஸ்பெஷல் கஞ்சி. கஞ்சி என்ன பார்த்துருக்கீங்களா? இதுதான் ஸ்பெஷல் கஞ்சி, சம்மந்தி. இது நம்ம ஊர் ஸ்பெஷல் கஞ்சி. இந்த கஞ்சி குடிப்பதால் வந்து நிறைய நன்மைகள் எல்லாம் உண்டு. இது என்னென்னா, ஜுரம் எல்லாம் வரும்போது குடிக்கிற கஞ்சி. கஞ்சியை பார்த்தீங்களா? பூண்டு, சின்ன வெங்காயம், வெந்தயம், கருப்பு உளுந்து, இது வந்து சம்மந்தி, சம்மந்தி புளி, தேங்காய், மல்லி இதெல்லாம் சேர்த்து அரைச்ச சம்மந்தி. இதெல்லாம் எப்படி நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? இது வந்து கன்னியாகுமரியில் ஸ்பெஷலாக உடம்பு சரியில்லைன்னா இந்த கஞ்சி சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். புளி சம்மந்தி வச்சு சாப்பிடணும். கொஞ்சோண்டு சம்மந்தி, வெங்காயம், இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்பெஷல். வந்து ஜுரம் எல்லாம் இருந்தால் இந்த இது கஞ்சி குடித்தா கொஞ்சம் சீனம் எல்லாம் மாறும், நல்லா வேர்க்கும். இப்போ திடீர்னு ஜுரம் எல்லாம் போயிடும்.
ஹலோ, ஹாய், வணக்கம். இன்னைக்கு சிறப்பு கஞ்சி லைவ். யாரையும் காணோம். வாங்க, கஞ்சி குடிக்கலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக குடித்தா அது வந்து நல்ல சூப்பராக இருக்கும். அப்படியே குடித்தா நல்ல உடம்பெல்லாம் வேர்க்கும். உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கஞ்சி குடிச்சிருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். யாரும் லைவ்ல காணோம். அப்போ நம்ம ஷார்ட்ஸாகவே போடுவோம் இன்னைக்கு. வணக்கம், பை.